இதெல்லாம் மீன் வராதுண்ணே, சலதில் தான் வரும்.
ஏய் மீன் இருக்குடா, பெரிய மீன் இருக்குடா.
இல்லை இல்லை, மீன் தான் தெரியும்.
ம்
சில வலையில தான் வரும், சில வலை வராதுங்களாம். இந்த ஆலியை மாட்டி மாட்டிட்டு வெட்டிட்டு இருக்கு.
ஆளி மாட்டோம், ஆளி கிழிச்சிரும் வலைய.
ம் ஆலி பார்த்தா ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
அடிக்குதா?
காட்டுக்காக வலை அங்கே நவந்துக்காது.
ஒன்றும் அந்த இதுதான் கிடக்கு.
ஆமாம் சரி, எல்லா வலையும் வராது, எப்பயாச்சும் ஒரு ஒரு வலையில தான் வரும்.
அடா ஒரு மீன் கூட மாட்டல,
ம் சாலை வலை தானே மாட்டோம்.
சாலா தான் மாட்டிருக்கு.
ம்
போடுறா, ஏய் போடுறா, பிடிக்கிறான்டா பிடிக்கிறான்டா, சிங்கம் கீழே உண்டு. என்னடா ஆச்சு?
இல்லை, ஒன்றும் இல்லை, வலை ஒன்றும்
வலை உள்ளே விழுந்துருக்கு. இப்போ என்ன பண்ணுறது? தண்ணியில் குதிச்சிருமா? இழுக்கிறான்டா இழுக்கிறான்டா. சுருக்குறியா வலையா?
ம்
நீ சுருக்குனா என்னவும்?
உள்ள மீன் இருந்தால் இருக்கும். மீன் இருக்கு இருக்கு.
மீன் இருக்குமா உள்ள? இருக்கா?
ம்
அக்கா மக்கா தூக்குடா மேலே.
அதான் சின்ன சின்ன மீனாக தான் இருக்கும்.
ஏய் ஆ சின்ன தானே மீன் இருக்குல்ல, தூக்கு மேலே, தூக்கு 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 மீனை தூக்கு. ஏய் இருக்குடா மடவா கண்ட. அப்படியே எடுத்துகிட்டு போய் பொறிச்சு திங்கணும். கொட்டு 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 மடவா கண்ட.
அருமையான மொடவா கண்டை துள்ளுது. ஏ துள்ளு, ஏ துள்ளு, துள்ள மாட்டேதுடா. என்னடா பண்ணாதா? துள்ளு துள்ளு, ஆ துள்ளுதுடா, உயிரோடு தான் இருக்கு. ஆ ஓகே, துள்ளுது. அங்கே பாருங்க, அங்கே ஒரு மீன் துள்ளுது. அடுத்த மீன். ஆ ஓகே, புடி புடி, விடாத, எதையும் விடாத. இந்தா இந்தா இந்தா, இங்கே நில்லு. ஏன் எங்கே போகிற? மாமனார் வீட்டுக்கு போகிற? இங்கே இரு, எங்கேயும் போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும். வந்துச்சுடா வந்துச்சுடா வந்துச்சுடா, செம்மடா. ஓகே, போடுறா போடுறா போடுறா. எப்பட்றா இது? எப்பட்றா உதிரா மாதிரி அப்படியே பொல பொலன்னு கொட்டுது. சிலேப்பி இருக்குது. அது என்ன, அது என்னடா துள்ளுது? எல்லாம் சிலேப்பியா? மடவை கண்ட ஒன்று இருக்குது. விட்டாத விடாத, எதுவும் விடாத. விட்டாயா? ஏ அப்பா, என்னடா வாட்ட அப்பன்னு வர மாட்டேது. ஏய் ஏ பொறுமையாடா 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 பொறுமையாடா. வருது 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 வருது. புலி வருது புலி வருது புலி வருது. இங்கே பாருங்க, அதான் வலை. அப்படியே கிழிச்சிட்டு வந்துன்னா எவ்வளோ வேணாலும் மீன் சாப்பிட்லாம். வாங்க வா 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 வாங்க. ஏ வந்துருச்சுடா வந்துருச்சுடா. புட்றா புட்றா. இன்னும் என்னடா ஒன்றுமே இல்லையே
ஆ சல வலை தானே வரும், சல வலை வராது.
இந்த வலையில், ஒன்றுமே மாட்டல. சும்மா டுப்பாக்கூர் இன்னைக்கு போட்டது. போடுறா, அடுத்த வலையை போடுறா. போடாண்டா, போட மாட்டேறானே. தூக்கிட்டா சிங்க தூக்கிட்டு. என்னடா அம்மா பெருசு விரிஞ்சிருக்கு. பொறுமையாடா பொறுமையாடா டேய், பொறுமையாடா பொறுமையாடா டேய். தம்பி தம்பி பையா, ஏய் ஏதோ மாட்டிருக்கு டேய். இருக்குதா
தண்ணி தெளிவா தெரியுது பாருண்ணா.
தண்ணி தெளிவாக தெரியுது. மீன் இல்லை. என்னடா இது நம்ம நேரமா? பொறுமையா பொறுமையா. கீழே இழுத்துட்டியா? சார்ஜர் போட்டா மா மாட்டிக்க போகுது வலை.
ம் வலை காசு.
பொறுமை.
பொறுமைடா. போச்சுடா, நண்டு போச்சா?
நண்டு இல்லை.
என்னது ஆலியா?
ஆடி.
ஆலி தான். ஆ, வலையை கிழிச்சுண்டது. தூக்குடா தூக்குடா. என்னடா ஆட்டுற?
சரி.
சேராவா இருக்கு?
ம், இந்த இந்த சைடு சரி.
இல்லை. தூக்கிட்டான் தூக்கிட்டான். என்னடா இருக்கு?
ஒன்றுமே இல்லை.
காட்டு.
ஏ, இறால் உண்டா?
ஏ இருக்கா, இறால் இருக்கா? காட்டு காட்டு காட்டு. ஏ இறால் இறால் எங்கடா? புட்றா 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 புடாரா புடாரா.
இங்கே வா.
ஏய் செம்ம. இங்க வந்துட்டாங்க. வாங்க வாங்க வாங்க. ஆ இங்க இல்லை. ஆ சொல்லியா நீ? சொல்லு பாப்போம்.